நான் நேற்று இரவு வரைக்கும் பார்க்கிறேன், என் சூழ்நிலை ஒன்றுமே சரியில்லை, காலையில அது எப்படி மாறி இருக்கும்னு நீங்க நினைக்கலாம். ஆமென். யோ யோர்தான் யோர்தான் கிட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் காத்திருக்கிற நாட்கள்ல யோர்தான் பிரயாயித்து ஓடிட்டு இருந்துச்சு. அது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுற ஒரு மாதமா இருந்தது. வெள்ளம் ஓடிக்கிட்டு இருந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் போய் பார்க்கிறாங்க, யோர்தான்ல வெள்ளம் போயிட்டு இருக்கிறத பார்க்கிறாங்க. யோர்தான் வெள்ளத்தினாலே நிரம்பி இருக்கிறது. அடுத்த நாள் காலையில இஸ்ரவேல் ஜனங்கள் யோர்தானை கடக்கணும். ஆனா இரவெல்லாம் வெள்ளம் தான் போயிட்டு இருக்கு. அவங்க கிடக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே வெள்ளம் தான் போயிட்டு இருக்கு. ஆனா கர்த்தரின் தாசனானவர்கள் யோர்தான்ல காலை வைத்த அடுத்த செகண்ட் யோர்தான் ஆப்பரித்து நின்றதாம். ஆமென், ஹல்லேலூயா. அவர்கள் கடந்து போகிறதுக்கு வழி உண்டாயிற்று. இன்னைக்கு காலைல சொல்றேன், நீ அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கூட உங்க வாழ்க்கையில ஆயிரம் சோதனை பிரச்சனையை பார்த்திருக்கலாம். ஆனா இப்ப சொல்றேன், கர்த்தர் எனக்கு முன்பாக, ஆமென், இதோ அவர் தாசன் மூலமாய் வார்த்தையை அனுப்பி கொண்டிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஷாட்டாரா போசே டெரிபாட்டாலாமாண்டோ. அன்றைக்கு தேவனுடைய தாசர்கள், ஆமென், அந்த யோர்தான்ல கால் வைத்த அடுத்த செகண்ட் யோர்தானின் வெள்ளம் நிற்கும் என்றால், இதோ இந்த நாள்ல நான் சொல்றேன், இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வெள்ளங்களையும் நிறுத்தி உனக்கு ஒரு பாதையை உண்டு பண்ணி உன்னை அழைத்து செல்கிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே I declare the right now in the name of Jesus. Hallelujah. நாளாகமம் ரெண்டு, ஆமென், நாலு அஞ்சு ஆறுல, ஆமென், சாலமோன் தேவனை பற்றி இப்படி ஒரு காரியம் சொல்றாரு. இதோ என் தேவனாய் கர்த்தருக்கு முன்பாக சுகந்த வர்க்கங்களும் தூபங்களும் காட்டுகிறதுக்கு சமூகத்தப்பங்களை எப்பொழுதும் வைக்கிறதுக்கும் காலையிலும் மாலையிலும் ஓய்வு நாட்களிலும் மாத பிறப்புகளிலும் எங்கள் தேவனாய் கர்த்தரின் பண்டிகைகளிலும் இஸ்ரவேல் நித்திய காலமாக செலுத்த வேண்டிய சர்வாங்க தகன பலிகளும் செலுத்துகிறதுக்கும் அவருடைய நாமத்திற்கு ஒரு ஆலயத்தை கட்ட அதை பிரதிஷ்டை பண்ணும்படி நான் எத்தனித்திருக்கிறேன். எங்கள் தேவன் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர், ஆகையால் நான் கட்டப்போகிற ஆலயம் பெரிதாயிருக்கும். வானங்களும் வானாதி வானங்களும் அவரை கொல்லக்கூடாது இருக்க அவருக்கு ஒரு ஆலயத்தை கட்ட வல்லவன் யார்? அவர் சந்ததியிலே தூபம் காட்டுகிறதுக்கு ஒழிய வேறு முகாந்திரமாய் அவருக்கு ஆலயம் கட்டுகிறதுக்கு நான் எம்மாத்திரம். ஆமென். அவர் சொல்றான் பாருங்க, எங்கள் தேவன் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர், ஆகையால் நான் கட்டப்போகிற ஆலயம் பெரிதா இருக்கும். இந்த ஆலயத்தை பெரிதாய் கட்டும்படிக்கு நான் எத்தனித்திருக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. வானங்களும் வானாதி வானங்களும் அவரை கொல்லக்கூடாது இருக்க அவருக்கு எப்படி ஒரு ஆலயத்தை கட்டுவேன்? இன்னைக்கு தேவன் சொல்றாரு, வானங்களும் வானாதி வானங்களும் கொள்ளாதிருக்க உன் இருதயத்தை ஏன் சின்னதா வச்சிருக்க? உன் மனப்பான்மையை ஏன் சின்னதா வச்சிருக்க? இன்னைக்கு காலையில உங்க இருதயத்தின் மனப்பான்மையை பெரிதா இடித்து கட்டுங்கள். அது வானாதி வானங்கள் கொள்ளாத அளவுக்கு பெரிதா இடித்து கட்டுங்கள். தேவ மகிமையும் பிரசன்னமும் அதில் பெரிதாய் விளங்கும்படி கர்த்தர் அதை நிரப்புவார். ஆமென், ஹல்லேலூயா. ஷாட்டாரா போசே டெரேபா.